அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாதிகள்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா வந்துருச்சு. அதுல ஒண்ணு பைல்ஸ். இன்னைக்கு பைல்ஸுக்குன்னே ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல் நிறைய வந்திருக்கு ஒவ்வொரு ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா. ஆனா நீ எல்லாம் பைல்ஸுக்குன்னு ஆப்ரேஷன் பண்ணாலே நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலதான். இது எளிய முறையில குணப்படுத்த ஒரு வைத்தியம் இருக்கு. இந்த வைத்தியத்தை நமக்கு சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா மதிப்பிற்குரிய வீரப்பன் அவர்கள். வீரப்பன் சொன்னது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். இது எப்படி தெரியும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் கடைசியில் நான் சொல்றேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். தொட்டாச்சினின்னு ஒரு செடி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம போய் அந்த செடியை தொட்டோம் அப்படின்னா சுருங்கிருது. இப்ப பின்னாடி பாக்குறீங்களா, அதான் தொட்டாசினிங்கின்னு செடி. நிறைய பக்கம் ரோட்டோரங்கள வளர்ந்துருக்கு. அந்த செடியை வேரோட புடுங்கி சுத்தமா கழுவி நல்லா மைய மாதிரி மிக்சியில போட்டு அரைச்சுக்கோங்க. வேரோட தான் அரைக்கணுங்க. அரைச்சு மூணு லிட்டர் தண்ணியில அதை மிக்ஸ் பண்ணி ஆஹ் கொதிக்க வைங்க. மூணு லிட்டர் தண்ணி ரெண்டு லிட்டர் தண்ணியா மாறுற அளவுக்கு கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச தண்ணி ஆறியவுடன் அந்த ஒரு டம்ளர் தண்ணியை மோந்து ஆஹ் பைல்ஸ் இருக்கிற பக்கம் அந்த தண்ணீரால கழுவுங்க. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வாங்க. பைல்ஸ் இருக்கிற இடமே தெரியாம போயிடும். எப்பேற்பட்ட பைல்ஸா இருந்தாலும் உங்களுக்கு குணமளிக்கும், கண்டிப்பா நல்லதாகும். அது உள் மூலமாக இருக்கட்டும் வெளி மூலமாக இருக்கட்டும் எதா இருந்தாலும் உங்களுக்கு குணமாயிரும். அதுவும் இல்லாம துத்தி இலை இருக்கு பாத்தீங்களா, துத்தி இலையை டெய்லியும் காலையிலையும் மாலையிலையும் பறிச்சு கழுவி அதுல ஒரு நாட்டு வெங்காயங்க, ஹைபிரிட் கிடையாது, நாட்டு வெங்காயத்தை அதோட வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலும் பைல்ஸ் தொந்தரவு வந்து நீங்க விடுபடலாம். பைல்ஸ் வலி இருந்தா ரொம்ப கொடுமையா இருக்கும். இதுல இருந்து விடுபடுறதுக்கு இந்த எளிய வைத்தியங்களை நீங்க பயன்படுத்திங்க. இப்ப தாங்க ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் அப்படின்னு எல்லாம் ஒரு காலத்துல இதுதாங்க மிகப்பெரிய வைத்தியமா இருந்தது. இப்போ அந்த மூலிகைகள் அழிஞ்சுக்கிட்டே வருது. வீரப்பன் அவர்கள் இந்த வைத்தியத்தை சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் நீங்க கேட்கலாம். வீரப்பனை முதன் முதலில் படம் பிடித்த சிவா அண்ணா அவர்கள் அவர்கள் தான் வீரப்பனை பற்றிய நூல் ஒன்று வெளியிட்டுள்ளார். வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் அப்படின்னு சொல்லி அந்த நூலில் தான் அண்ணா வீரப்பன் சொன்னதா இதை குறிப்பிட்டிருந்தாங்க. இது மக்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை நான் சொல்றேன். கண்டிப்பா தொட்டாச்சி நீங்க எங்க பார்த்தாலும் நீங்க அதை கொண்டு வந்து மூலத்துக்கு பயன்படுத்துங்க. நன்றி.